Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டருடைய கேரக்டரிஸ்டிக்ஸை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாம் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, ஸ்டாக் மார்க்கெட் மூலம் ஒரு ஃபினான்சியல் அசட்டை வந்து பெரிய லெவலில் க்ரியேட் பண்ணி ஒரு ஃபினான்சியல் ஃபினான்சியலி இண்டிபெண்ட்ங்கிற நிலைமையை அடையணும், அதாவது வந்து ஒரு பில்லிய பில்லியனியராக ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளில் வந்து எத்தனை பேர் அதை அச்சீவ் பண்ணுறாங்கங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். நமக்கே நல்லா தெரியும், ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 பர்சன்ட் இல்லைன்னா ரெண்டு பர்சன்ட் மக்களே வந்து சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. ஒரு சிலர் மட்டும்தான் அதில் வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர் அப்படின்னாலே நீங்கள் வந்து இப்போ இந்தியாவை பொறுத்தவரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். அதாவது நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடிக்கு மேலே அவங்களுடைய ஸ்டாக் ஹோல்டிங் அதை சொல்லுறேன். ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரு சமரைஸ் பண்ணிடலாம், மேக்ஸிமம் ஒரு ஐம்பது அறுபது வரையே நம்ம சமரைஸ் பண்ணிடலாம், அந்த அளவு தான் இருக்குது. நிறைய பேர் ஆனால் வந்து ட்ரை பண்ணுறாங்க, ஸ்மார்ட் இன்வெஸ்டர் ஆகணும் அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்களால முடியறது இல்லை. ஸோ அது என்ன காரணங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகணும் அப்படின்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர் எந்த கேரக்டரிஸ்டிக்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க, எந்த குணநலத்தோடு இருக்கிறாங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ இது தெரியாமல் நம்ம ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக வெல்த்தை கிரியேட் பண்ண முடியாது. நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு சொல்ல சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் சில குணநலன் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டுமே தான் நம்ம வந்து ஒரு ஃபினான்சியல் அசட்டை சேர்க்க முடியும். ஸோ அது என்ன குணநலன்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். அதாவது ஒரு ஐந்து இல்லைன்னா ஒரு ஆறு குணநலன் இருக்கும். ஸோ இந்த குணநலன் நம்மக்கிட்ட ஏதாவது இருக்காங்கிறத வந்து ஒவ்வொரு அதாவது ஒரு ஸ்மார்ட் இன்வ இன்வெஸ்டராக ஆகணும் நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த குணநலன் நம்மக்கிட்ட இருக்காங்கிறத நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த குணநலன் நம்மகிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன குணநலங்கிறத வந்து பார்ப்போம். No direct investments, இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாமே உல்டா, அதாவது நான் பேசுறது எல்லாமே உல்டாவாக இருக்கும். இப்போ வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து வெல்த்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து டைரக்ட் முதலீட்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஈக்விட்டி ஈக்விட்டிலனாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட்லனாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு டைரக்ட் ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நமக்கு எல்லாருமே தெரியும், நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஆக்சுவலி ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து நோ டைரக்ட் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மீன் நான் என்ன சொல்றேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல டைரக்டா போய் இன்வெஸ்ட் பண்றது, ஒரு ஸ்டாக்ல வந்து டைரக்டா போய் இன்வெஸ்ட் பண்றது, அதாவது எந்த வித ஒரு அட்வைசரி சர்வீஸ் மூலமாகவோ இல்லைன்னா வந்து ஒரு மென்டார் மூலமாகவோ இல்லாம தானே டைரக்டா போய் ஸ்டாக்கை வாங்குறது. ஸோ இதை தான் நான் சொல்றேன், direct stock market invest investing, டைரக்டா போய் ஸ்டாக்கை வந்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்மார்ட் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிட்டி இருக்கும். நல்லா சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. அவங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கோடி மார்க்கெட் ஸ்டாக் ஹோல்டிங் வச்சிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, அவங்களுடைய கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குரூப்பு, அதாவது ஐம்பது பேர், நூறு பேர், இல்லைன்னா ஒரு பத்து பேர், அஞ்சு பேர், அவங்க ஒரு கம்யூனிட்டியை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஐடியாக்களை ஷேர் பண்ணி அதன் மூலமாக கம்பெனிகள் ஷேர்ஸை வந்து வாங்குவாங்க. ஸோ இதை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க இண்டிவிஜுவலாக உட்காந்து எந்த வித டிஸ்கஷன் இல்லாமல் கம்பெனியை அனலைஸ் பண்ண பண்ணுறதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குரூப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் கோடிக்கு மேலே போச்சுன்னா அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் அந்த மாதிரி இருக்கும். இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி அப்படின்னாச்சுன்னா இருபத்தஞ்சு முப்பது ஆகும். இதே இது அந்த கம்யூனிட்டிகள் நம்பர் கூட கூட கம்யூனிட்டிகள் குரூப் வந்து கூடும். ஸோ இதை தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம நம்ம வந்து என்ன படிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் டைரக்டாக நீங்களே இன்வெஸ்ட் பண்ணுங்க, யாருக்கிட்டையும் அட்வைஸ் பண்ணாதீங்க, நீங்களே மணி நாலேஜை வந்து கற்றுக்கிடுங்க, நீங்களே வந்து ஒரு டெக்னிக்கல் கிளாஸ் போங்க, நீங்களே ஒரு ஃபண்டமெண்டல் கிளாஸ் போங்க, நீங்களே வந்து ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணுங்க, அப்பதான் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆ ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்டருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிட்டி இருக்கும். அந்த கம்யூனிட்டி ஐடியாவை ஷேர் பண்ணுவாங்க. அதன் மூலமாக கம்பெனியை பிக் பண்ணுவாங்க, ஷேர்ஸை வந்து பிக் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஒரு பர்சன்ட் ஸ்டேக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் குவான்டிட்டி, ஒரு லட்சம் குவான்டிட்டி, ரெண்டு லட்சம் குவான்டிட்டி அந்த மாதிரி இருக்கலாம். அவங்க ஒருபோதும் டைரக்டாக ஸ்டாக்கை வாங்குறதே இல்லை. ஒரு கம்பெனி ஸ்டாக்கை வாங்கினாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த குரூப்பே வாங்கும். சரிங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். இதுதான் ஸ்மார்ட் இன்வெஸ்டர் ஃபாலோ பண்ண பண்ணுவாங்க. இதுதான் point number one, no direct investment. நான் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறது அவங்க மியூச்சுவல் ஃபண்டை டைரக்டாக வாங்குறது, அதுவும் ஒரு குரூப். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் டைரக்ட் வாங்க டைரக்டாக வாங்குனீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மி, ஸோ நமக்கு நிறைய பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது எனக்கு தெரிஞ்சு டைரக்டில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் வெல்த்தை கிரியேட் பண்ணவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டும். ஸ்டாக் மார்க்கெட்டும் டைரக்டாக இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் வெல்த் கிரியேட் பண்ணவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு டேஞ்சர், அதை நோட் பண்ணிக்கிடுங்க. ரெண்டாவது ஸ்மார்ட் இன்வெஸ்டருடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பே டேக்ஸ் டு கவர்மெண்ட். கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து டேக்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க அதாவது கேபிட்டல் கெயின் டேக்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதாவது நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுற மணிக்கு ஒரு பர்டிகுலர் ப்ரெச ப்ரெசன்ட் அந்த பர்டிகுலர் ஃபினான்சியல் இயரில் என்ன லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் இருக்கோ, என்ன ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் இருக்கோ அதை வந்து கட்டிடணும். சரிங்களா? இதை வந்து நிறைய பேர் பண்ணுறதே இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுறதே இல்லை அப்படின்னாச்சுன்னா நான் சொல்கிறேன், இப்போ கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை இதை வந்து விரும்புறது இல்லை நிறைய பேர். ஸோ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ப பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்காங்க இந்த ஃபினான்சியல் இயரில், ஒரு ஷார்ட் டேர்ம் கெயின் வந்து ஒரு லட்ச ஒரு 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 ஒன் க்ரோ அவங்க வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா நான் பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட் கட்டணுமா, இது வந்து ரொம்ப அநியாயம் அப்படின்னு பேசுவாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஆட்களாலலாம் வந்து நூறு கோடி, இரநூறு கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடிலாம் சம்பாதிக்கவே முடியாது. அவங்களுடைய வளர்ச்சி வந்து நின்றுரும், அந்த ஒரு பர்டிகுலர் லெவல்லே நின்று போயிடும். ஸோ நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு கவர்மெண்ட்டுக்குள்ள டேக்ஸை வந்து கொடுத்துடணும். சரிங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மைண்ட்லேயே வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இதை வந்து நிறைய பேர் விரும்புறதில்ல. ஸோ வந்து இதை வந்து ஸ்மார்ட் இன்வெஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப கவர்மெண்ட் அன்னன்னைக்கு, அதாவது இப்போ ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் பதினஞ்சு பர்சன்ட் இருக்குன்னா அதை கொடுத்துருவாங்க. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் பத்து பர்சன்ட் இருந்தாச்சுன்னா அதை வந்து மகிழ்ச்சியோட கட்டுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல கேரக்டர், ஸ்மார்ட் இன்வெஸ்டருடைய கேரக்டர். சரிங்களா? மூணாவது பாயிண்டை பார்ப்போம். Don't focus charges. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார்ஜஸை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்டு, நீங்களே சிறு முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா சார்ஜஸ் எவ்வளவுங்க அப்படிம்பாங்க. சார்ஜஸ் சார்ஜஸ் மீன் வந்து பா பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டிஸை வாங்குறதுக்கு பே பண்ணக்கூடிய சார்ஜஸ், அது அரை பர்சன்டா, ஒரு பர்சன்டா, பாயிண்ட் த்ரீயா, பாயிண்ட் டூ ஃபைவா, இல்லை லாட்டுக்கு அஞ்சு ரூபாயா, பத்து ரூபாயா, இல்லைன்னா ஃப்ரீயா. ஸோ இந்த மாதிரி ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ்லாம் அதில் வந்து இது இதை பேசவே மாட்டாங்க. நீங்கள் எந்த ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டரையும் எடுங்க, அவங்க வந்து இந்த சார்ஜஸ் சார்ஜஸே பேச மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து மெயின் லைன் ப்ரோக்கிங்கில் தான் வச்சுருப்பாங்க அக்கௌண்ட்டு. ஸோ அவங்க வந்து டீசெண்டாக ஒரு சார்ஜஸ் கொடுப்பாங்க, லட்ச லட்சமாக ஷேர்ஸ் வாங்குவாங்க, அவங்களே சார்ஜஸை பேச மா பேச மாட்டாங்க. ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதாவது ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகணும் அப்படிங்கிற நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சார்ஜஸை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சார்ஜஸில் பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்ரிசியேஷனை விட்டுருவாங்க. நான் சொல்றது நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஒரு நூறுரூவா ஸ்டாக்கை இப்போ கம்பெனி ஏங்கிற ஸ்டாக்கை எடுங்க, நூறுரூவா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னாச்சுன்னா நார்மலாக ப்ரோக்ரோ ப்ரோக்கரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ்னா நூறுரூவா ஐம்பது பைசா ஆகும். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நூறுரூவா ஸ்டாக்குக்கு நம்ம ஐம்பது பைசா கொடுக்கணுமா, இதை விட பெஸ்ட் ப்ரோக்கிங் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நூறுரூவா பத்து பைசா அந்த மாதிரி, இல்லைன்னா ஃப்ரீ ப்ரோக்கரேஜ் அந்த மாதிரி போயிடுவாங்க. ஆனால் அந்த ஸ்டாக் வந்து என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா வாலட்டிலிட்டி சப்போஸ் கீழே வந்துடும். அதாவது நம்ம நம்ம வந்து நீங்கள் ஒரு ஸ்மார்ட் இன்வ இன்வெஸ்டராக ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப சார்ஜஸ்லலாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்டாக் பிக்கிங் அந்த இதில் தான் நீங்கள் வந்து சார்ஜஸ், அதாவது அந்த இதில் தான் நீங்கள் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து சார்ஜஸ் வந்து பெரிய மேட்டரே இல்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னா மார்க்கெட் ஒரு நாள் ஏற்ற இறக்கம் ஒரு பர்சன்ட் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதாவது ஒரு நாள் ஏற்ற இறக்கம் ஒரு பர்சன்ட். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து அஞ்சு பைசா பத்து பைசா இதெல்லாம் பார்க்காதீங்க. நல்ல கம்பெனியாக நல்ல இது இந்த கம்பெனி என்ன கம்பெனி இதில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் ஒரே சார்ஜஸில் பண்ணக்கூடாது. இதை ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து இதில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பே பீஸ் டு ஐடியாஸ், இது ஸ்மார்ட் இன்வெஸ்டர் உடைய மிகப்பெரிய குவாலிட்டி இதுதாங்க. பே பீஸ் டு ஐடியா, அதாவது பே பண்ணுவாங்கங்க பீஸு, அதாவது ஒரு நல்ல ஐடியா இருந்தால் பே பண்ணுவாங்க. எனக்கே நல்லா ஞாபகம் இருக்குது, நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ஏழு இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ மாதிரி இல்லை. அப்போ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை வந்து எனக்கு அதாவது நமக்கு தெரிந்த மாதிரி ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டை வந்து ரெடி பண்ணி ஒரு ஃபோல்டரில் ஒரு ஃபைல் ஃபோல்டரில் எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பெரிய இன்வெஸ்டர் அந்த அந்த டைமில் உள்ள சில இன்வெஸ்டர்கிட்ட நான் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு இருபது முப்பது வருட்டம் இந்த கம்பெனியை பற்றி ஏபிசிடி நம்ம சொல்கிறோம்னு வைங்களேன், ஃபண்டமெண்டல் சொல்கிறோம், எல்லாம் சொல்கிறோம், சார் இந்த கம்பெனி இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது, இதை கொஞ்சம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாச்சுன்னா, இப்போ நிறைய பேர் அந்த டைமில் நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாங்கி படிப்பாங்க, படித்து பார்த்துட்டு சரி ஓகே நீங்கள் போகலாம் அப்படின்றவாங்க. அதில் ஒரு ஐம்பது வரை பார்த்தோன்னு வைங்களேன், ஐம்பது வரல யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு ஐநூறுரூவா தருவார், ஒரு ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா தருவார். ஸோ அப்போ வந்து நான் மனசுக்குள்ளே நினச்சிப்பேன், ஸோ இவர் வந்து அந்த டைமில் அந்த நண்பர் வந்து சரி ஓகே ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ஐடியாவுக்கு வந்து நம்ம வந்து ஃபீ பே பண்ணணும். ஸோ இந்த ஒரு நாலேஜ் நமக்கு வந்து கண்டிப்பாக வேணும். நீங்கள் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட் இன்வெஸ்டராக ஆகணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஐடியா கிடைச்சதுன்னா அந்த ஐடியாவுக்கு நீங்கள் வந்து பே பண்ணணும். ஸோ இதுதான் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் பே பண்ணாங்களோ அவங்களுடைய போர்ட்ஃபோலியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் க்ரோர்ஸ் இருக்கு. ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நிறைய பேர் ரிசர்ச் ரிப்போர்ட்டை வாங்குவாங்க, படிப்பாங்க, சரி ரைட் ரைட் அப்படி, அதாவது ஃப்ரீயாக ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய நம்ம கிடைச்சக்கூடிய இந்த நல்ல ஐடியாவுக்கு பே பண்ணணுங்கிற ஐடியா வந்து நிறைய பேருக்கு வரவே வராது. ஸோ ஆனால் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் இன்வ இன்வெஸ்டராக ஆகணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சதுன்னா அந்த ஐடியா தர்றவங்களுக்கு பே பண்ணணும். இது ஒரு நல்ல கேரக்டர் ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகுறதுக்கு, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது நம்ம எல்லாருமே இப்போ வந்து நிறைய வீடியோஸ் வருது, நிறைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஆயிரம் ரூபா சேர்த்தாச்சுன்னா கோடீஸ்வரர், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எஸ்ஐபி போட்டிங்கன்னா நீங்கள் வந்து கோடீஸ்வரர் ஆயிடலாம், ஐநூறுரூவா எஸ்ஐபி போட்டாலே கோடீஸ்வரர் ஆயிடலாம், ரெண்டாயிரம் ரூபாய் எஸ்ஐபி போட்டால் கோடீஸ்வரர் ஆயிடலாம். அதேமாதிரி ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர வந்து சாத்தியங்கள் ரொம்ப கம்மி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகலாம், அதில் எந்த மா மாற்றமே இல்லை. நீங்கள் எஸ்ஐபி போட்டிங்கன்னா நாற்பது வருஷம் ஆயிரம் ரூபா கட்டி கட்டினீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பெரிய வெல்த்தை கிரியேட் பண்ணலாம். ஆனால் இப்போ ஒரு நண்பருக்கு வந்து ஒரு முப்பது வயது ஆகுது, அவரு வந்து ஒரு ஆயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க எஸ்ஐபி மூலமாக, முப்பது முப்பது வயசுல ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்க எழுபது வயசுல வந்து கோடீஸ்வரர் ஆனா என்ன, சும்மா இருந்தா என்ன? ஸோ இதுதான் லாஜிக். இதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம நாற்பது வருஷத்துக்கு பிறகு வெல்த்தை கிரியேட் பண்றதுங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு தான் நல்லா இருக்குமே தவிர வாழ்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ நம்ம வந்து இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இந்த ரூல் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பதினஞ்சு பதினஞ்சு இன்று பதினஞ்சு இன்று பதினஞ்சு, அதாவது மந்த்லி பதினையாயிரம் ரூபாய் பதினஞ்சு பர்சன்ட் கேக்கர், அதாவது சிஏஜிஆர், அப்புறம் வந்து பதினஞ்சு வருஷங்கள் நீங்கள் வந்து எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நியர் ஒன் க்ரோ வரும். ஸோ இது ஒரு இப்போ வந்து ஒரு ஒரு முப்பது வய வயதில் ஒரு ஆள் நண்பர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசுலையாவது ஃபினான்சியல் அசெட், அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அசெட் வந்து ஒன் க்ரோ வரும், ஒரு புரோஜனமாக இருக்கும். ஸோ அதை விடுத்துட்டு நான் ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுவேன், நான் நாற்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், ஐம்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அதுக்கு பிறகு எனக்கு ஒரு கோடி ரூபா வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர வாழ்க்கைக்கு சூட் ஆகாது. ஸோ நம்ம வந்து இனிஷியலாக என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஸோ நம்ம என்ன ஏர்ன் பண்ணுறோம், நம்ம என்ன வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க என்னாச்சுன்னா ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா எஸ்ஐபி போடுவாங்க. அதனால ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு நண்பருடைய என்ன ஏர்னிங் இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, அவங்க வந்து அவங்களுடைய ஏர்னிங்ல அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்டாவது ஆரம்ப காலங்களில் இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கணும். ஆனால் அவங்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் மீனா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற மென்டாலிட்டி அவங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இனிஷியலாக நீங்கள் பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதான் நீங்கள் வந்து குறுகிய காலங்கள்லேயே வந்து வெல்த்தை வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ இதை நான் சொல்ல வரேன். இது ஸ்மார்ட் இன்வெஸ்டார் வந்துட்டு ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஏர்ன் பண்ணுறதுல எனக்கு தெரிஞ்சு ஐம்பது அறுபது பர்சன்ட் கூட இனிஷியல் காலங்களில் கூட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு பண்ணுற பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் இருந்தால் தான் அவங்களாம் ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆக முடியும். அதனால இதையும் நான் சொல்கிறேன். Don't focus rate of return. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா ரிட்டர்னை தான் பேசிக்கிட்டே இருப்போம். நிறைய நண்பர்கள் வந்து அதான் பேசுகிறாங்க. இப்போ ஒரு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, உடனே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்றும் ரிட்டர்ன் வரல, எஃப்டியில் போட்டிருந்தா கூட ரிட்டர்ன் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகணும் அப்படின்னு அப்படிங்கிற ப பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த வந்து ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டர்ன் பேஸ் பண்ணியே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இனிஷியல் காலங்கள் இனிஷியல் காலங்களில் அதாவது நீங்கள் வந்து இப்போ தான் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகணும் அப்படின்னு நினச்சி இப்போ மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, இனிஷியலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த டைமில் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அது அப்புறம் ஒரு ஐந்து மாதங்கள் கழித்து வந்து எவ்வளோ ஆயிரம் போகுது, ஐந்து ஐந்து மாதங்கள்ல இல்லைன்னா வந்து ஒரு வருஷத்துல பத்தாயிரம் ரூபாய் வந்து இருபதாயிரம் ரூபாய் ஆகினா நமக்கு ஏதாவது பிரயோஜனப்படுதா? ஒன்றும் பிரயோஜனமே ஆகாது. அதாவது ஏன்னா ஏன்னா சின்ன மணி சின்ன மணி சிறிய மணி. ஸோ அதனால பிரயோஜனமே ஆகாது. நான் என்ன என்ன சொல்றேன்னு நல்லா புரியும். அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆனால் பிரயோஜனம் கிடையாதுங்க. அதாவது ஐம்பது லட்சம் ஒன் க்ரோ ஆனாதான் உங்களுக்கு வந்து பிரயோஜனம். ஸோ அதனால இனிஷியல் காலங்களில் நீங்கள் வந்து ஒன்லி ஃபோக்கஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கணுமே தவிர ரேட் ஆஃப் ரிட்டர்னை வந்து நீங்கள் பார்க்காதீங்க. ஆனால் நல்ல போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுங்க, நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆரம்ப காலங்களில் நம்மளுடைய ஃபோக்கஸ் எவ்வளோ மணியை நம்மளுடைய நான் லாஸ்ட்டு பாயிண்ட்ல நான் சொல்லியிருப்பேன், இன்புட் நம்மளோட எவ்வளோ மணியை இன்புட் பண்ணுறோமோ அதில் தான் இருக்கணும் நம்மளுடைய கான்செப்ட். ஃபஸ்ட்டு மூன்று வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எஸ்ஐபியாக இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஈக்விட்டியில் ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கினாலும் சரி, ஃபஸ்ட்டு மூன்று வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மணியை கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ரெகுலராக பார்க் பண்ணிகிட்டே இருக்குங்க. அதில் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணாதீங்க. நீங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளேயோ வரக்கூடாது. நீங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எஃப்டியில் மட்டும்தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுதே தெரியும். ஏன்னா ஏழரை பர்சன்ட் ஆறரை பர்சன்ட் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ரிட்டர்ன் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எஃப்டியில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ரேட் ஆஃப் ரிட்டர்ன் உங்களுக்கு கண்ணா எழுதியே கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஆறரை பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஃபினான்ஷியல் அசெட் அப்படின்னு கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங்கில் அப்படி கிடைக்காது. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங் வந்து ஒரு ஆளை சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணியாச்சுன்னா அவங்கள வந்து மல்டி மல்டி பில்லியனராக ஆக்கிரும். ஸோ இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இனிஷியல் காலங்களில் ரேட் ஆஃப் ரிட்டர்னை பார்க்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்காங்கிறது மட்டும் நீங்கள் பாருங்கள். ரெண்டாவது லாஸ்ட் பாயிண்ட்டுங்க, இது மணி நாலேஜ். ஸ்மார்ட் இன்வெஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மணி நாலேஜுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. மணி நாலேஜுங்கிறது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, இப்போ ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாயோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ வந்து ஒரு முப்பது வயது நபர்னு வைங்களேன், முப்பது வயது நபர் ஒரு பத்து லட்ச ரூபாயோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எவ்ரி த்ரீ இயர்ஸ் அவருடைய மணியை வந்து மல்டிபிள் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்க. அந்த அளவு நாலேஜோடு இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா பத்து லட்ச ரூபா அடுத்த முப்பது வருஷத்துல நூறு கோடி ரூபா வருங்கிற ஒரு கால்குலேஷன் பண்ண தெரியணும். ஸோ இந்த கால்குலேஷன் உள்ளதான் இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்லாம் வருது. ஸோ இது வந்து ஸ்மார்ட் இன்வெஸ்டருக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ஸோ அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுதான் அவங்க இது இதுக்கு தான் அவங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸ்டாக்கை வாங்கி விற்கிறது அதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக வெல்த்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா அந்த மணி நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். இந்த மணி நாலேஜை தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி வெல்த்தை கிரியேட் பண்ணணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸ்மார்ட் இன்வெஸ்டர் வந்து இதில் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. நம்ம வந்து ஸ்மார்ட் இன்வெஸ்டர் ஆகணும் அப்படின்னாச்சுன்னா நம்மளும் என்ன பண்ணணும், மணி மணியை பற்றி ஃபஸ்ட்டு நல்லா படிக்கணும். மணி எப்படிலாம் வேலை செய்யும், மணி எங்கெல்லாம் வேலை செய்யும், எங்கெல்லாம் வேலை செய்யாதுங்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளும் வந்து ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆக முடியும். ஸோ அவ்வளோதான். அடுத்த ஒரு வீடியோவில் மற்றும் நிறைய தகவல்களை பார்ப்போம். இப்போ நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன கேரக்டரை நம்ம வந்து வளர்த்துக்கணுங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டராக ஆகணுங்கிற ஆசை நமக்கு வந்து எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே வந்து ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக வந்து ஃபினான்ஷியல் அசட்டை சேர்க்கணும், வெல்த்தை கிரியேட் பண்ணணுங்கிற ஆசை நிறையவே இருக்குது. ஆனால் வந்து ஆசைகள் இருந்தால் மட்டும் போதாது, நம்மளும் வந்து ஸ்மார்ட் முதலீட்டாளர்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை நம்மளும் வந்து வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி நல்ல கேரக்டரை நம்ம வளர்த்தாலே நம்மளுடைய என்ன சொல்றது அந்த போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் வந்து குரோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை தான் சொல்ல வரேன் நண்பர்களே. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.